Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேலே நான் செய்த வேலைகளை ஒரு சின்ன விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் ஒரு லைக் கொடுங்க. நிறைய சிஸ்டர் கேட்ட கேள்விகளுக்கும் அப்படியே இதில் வந்து நான் வீடியோலேயே பதில் சொல்லியிருக்கேன். அந்த மாடு விளக்கு பற்றியெல்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் வீடியோவில் காட்டி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வீடியோவை அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஓகே வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஃப்ரைடே மார்னிங் விலாகில் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலுக்கு எல்லாமே வந்து மேட்டு போட்டு விட்டுருந்தேன்ல, அந்த புல் மேட்டு பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அந்த ஃப்ரைடே மார்னிங் விலாக் பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் அதுலேயும் பெண்களுக்கான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேட்டு போட்டு விட்டதுக்கப்புறம் இதில் எல்லாம் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் அங்கே உங்கே உள்ள செடிகளெல்லாம் எடுத்து வந்து இப்போ வந்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். ஆனால் இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வேறு பாட்டு வாங்கி மணி பிளான்ட் செடி லயனாக வச்சு விடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு இருந்தது, அதில் வந்து மணி பிளான்ட் வந்து பதியம் போட்டு வச்சுருந்தேன். பதியம் போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து வேர் வேர் பிடிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா பதியம் போட்டிருந்தேன். நல்லா வேர் பிடிச்சி பாருங்கள், நல்லா இலைகள் வந்து புது இலைகளே தழைஞ்சு வந்துருச்சு. சரின்னு அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து கொண்டு போய் ஜன்னல்லையே வச்சுட்டேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த கோகோ பீட்டு போட்டு நம்ம வந்து மணி பிளான்ட் செடி வச்சோம் அப்படின்னா டக்குன்னு வேர் பிடிச்சிருது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குதுங்க. நம்ம வாசல் படியில் கூட வச்சுருப்போம் பாருங்கள், அந்த கல் உருளியில் கூட மணி பிளான்ட் செடி வச்சோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா இப்போ அவ்வளோ க்ரோத்திங். அந்த வேர் எங்கெங்கெல்லாம் இறங்குதோ அது அப்படியே ஈஸியாக வந்து வேர் பிடிச்சிக்குது. நல்லா க்ரோத்திங்குமே ரொம்ப சூப்பராக வருது. நீங்கள் மணி பிளான்ட் செடி வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு டிப்பாக இருக்கும். கோகோ பீட்டெல்லாம் இப்போ வந்து மீசோல்லையே கிடைக்கிது. நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பிளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செங்கல் கல் அது மாதிரி தான் இருக்கும். அதை வாங்கி நம்ம அப்படியே தண்ணியில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது அப்படியே பொத பொதன்னு ஊறி நிறைய வந்துடும். இது மாதிரி செடிகள் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இனிமேல் நான் மணி பிளான்ட் செடி வச்சாலுமே கோகோ பீட் வாங்கி அதில் தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா அதான் சொன்னல, டக்குன்னு வந்து வேர் பிடிக்குது, நல்லாவுமே க்ரோத்திங், அதோடய வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இருந்த பாட்டெல்லாம் எடுத்து அப்படியே ஜன்னலில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இந்த எடுத்து வச்ச இந்த தொட்டி இருந்தது இல்லையா, இதுலேயுமே வந்து அந்த சும்மா அப்படியே அன்றைக்கி அந்த துளசி மாடம் கட்டையில் எடுத்து வச்சது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம சுவரில் ஒட்டுவோம் இல்லையா, அந்த கண்ணாடி ஸ்டிக்கு மாதிரி இருக்கும், அதாவது ஆணி மாதிரி, அது வாங்குறதுக்காகவே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வாங்கியுமே ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி வேலை செய்வோம் நாளைக்கு வேலை செய்வோம்னு மற்ற வேலைகள் செய்கிறப்போ இதுக்கு வந்து டைம் ஒதுக்க முடியல. அதனால் சரி இதையுமே வந்து செஞ்சு வச்சுடுவோம்னு சொல்லிவிட்டு அதில் தேவையில்லாத இலைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேயுமே வந்து நூல் போட்டு அந்த ஸ்டிக்கை வந்து கரெக்டாக அந்த ஜன்னல் ஓரத்தில் ஒட்டி விட்டு இழுத்து கட்டி விட்டுட்டேன். இதுக்கெல்லாம் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்னும் உரமெல்லாம் கொடுக்கணும். கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணாமலே விட்டுட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத்திங்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கரெக்டாக இன்னி மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக அதுக்கு உரமெல்லாம் கொடுக்கணும். இப்போ இந்த ஸ்டிக்கு வந்து மீஷோலே கிடைக்கிது. பன்னெண்டு வந்து நூற்றி இருபத்தெட்டு என்னமோ அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இது வந்து நம்ம ஆணி அடிக்கவே தேவையில்லைங்க, எங்கே வேணாலும் நம்ம ஒட்டிக்கலாம். ரொம்ப வந்து ஹெவியாக ஒட்டிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதை ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து நூலை போட்டு கட்டி விட்டுட்டேன். சரி இனியது நல்லா தழைஞ்சி வருதான்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னொன்று வந்து மணி பிளான்ட் செடி நம்ம நிழல்லையும் வைக்கலாம், வெயில்லையும் வைக்கலாம். அந்த லைட் ஷேடு இருக்க இடத்துல வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக வளரும். இது வந்து ஃபுல்லாமே போர்ட்டிகோவுக்கு உள்ளே வச்சுருக்கிறதுனால ஃபுல்லாமே நிழலாக தான் இருக்குதா, அதனால் வந்து கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இன்னொன்று வந்து அப்படியே அங்கேருந்து அந்த சைடு இருந்து எடுத்தாந்து இந்த சைடு வச்சதில்ல அப்படியே அந்த கொடிகளெல்லாம் போட்டு மடக்கி ஒன்று ஒன்றா அப்படியே போட்டு வச்சது. அதை அப்படியே க விட்டுட்டு அதை எடுத்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக கட்டி விட்டுருந்தேன் அப்படின்னா சூப்பராக வந்திருக்கும். அதை விட்ட உடனே அதோட அந்த இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி பழுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இருந்தாலும் சூப்பராக இனி தழைஞ்சு வந்துடும். இனி வந்து நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். தினமுமே இனி இதை பராமரிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறப்போ வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குங்க. அதனால் மணி பிளான்ட்லாம் வந்து நிறையா நம்ம வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம், வெளியும் வைக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி மட்டும் கொடுத்தா போதும். இது நம்ம வந்து ரொம்ப பராமரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் இந்த மரத்தை பற்றி வீடியோவில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா அந்த மரம் எப்படி செஞ்சீங்கன்னு ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு. நேற்று வீடியோலாம் கூட கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே ரெண்டு வீடியோ கொடுத்துட்டேன், பார்க்காதவங்க பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கீழே நம்ம சேனலில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா வீடியோ, அந்த லோகோவை டச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய இருக்கும் வீடியோ, ஷார்ட்ஸ் அப்படியெல்லாம் இருக்கும். வீடியோ டச் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோ எல்லாமே நான் கொடுத்துருப்பேன், பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த விளக்கு மாடத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இது ஒரு பீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா சம்திங் வந்தது. இது உட்டில் ஆனது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மணி, இதுக்கு கீழே விளக்கு வைக்கக்கூடிய இந்த ஸ்டாண்ட் எல்லாமே நான் எக்ஸ்ட்ரா பண்ணது. இந்த கீழே உள்ள அளவு மட்டும்தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. இந்த டிசைன் எல்லாமே அப்படியே அதில் இருந்தது. நான் வந்து அந்த விளக்கு வைக்கக்கூடிய அந்த பலகை மாதிரி அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது நான் வச்சது. உள்ளே உள்ள அந்த ஒரு குட்டி ஒரு விநாயகர் ஒன்று வச்சுருப்பேன். இந்த மூணு பெல்லு, விநாயகருக்கு மேலே ஒரு பெல்லு, இந்த சைடு ரெண்டு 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 பெல்லு போட்டு சின்னதாக ஒரு ஸ்க்ரூ வாங்கி அங்கேயே நம்ம வந்து இந்த மணியெல்லாம் வாங்கக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் கடையிலேயே நிறைய கிடைக்கும். இது மாதிரி நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்லாம் மணி இருக்குது, அந்த ஸ்க்ரூ இருக்குது. வாங்கிட்டு வந்து ஸ்க்ரூ பண்ணி விட்டுட்டு அந்த ஸ்க்ரூ எப்படி பண்ணுறதுன்னு கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. லைட்டாக ஆணி வச்சு அடித்தாங்க. ஆனால் ரொம்ப வேகமாக அடித்தோம் அப்படின்னா அந்த உட்டு வந்து கலண்டுட்டு வந்துடும். ஏன்னா அதை வந்து ஒட்டி ஒட்டி தான் வச்சுருக்காங்க. அதனால் ரொம்ப பத் பார்த்து செஞ்சோம். ஒவ்வொரு வேலையும் ரொம்ப நுணுக்கமாக செஞ்சோம். அதுக்கப்புறம் அதில் வந்து மணி மாட்டி விட்டுருந்தேன். அப்புறம் இந்த சைடு உள்ள விளக்குலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் தெய்வம் வந்து வச்சுருப்பேன் மேலே. அது என்னோடய குலதெய்வமாக நினச்சி நான் வந்து மேலே வச்சுருக்கேன். இப்போது இந்த துளசி செடி மட்டும் நல்லா வளர்ந்துட்டுருக்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி இலைகளெல்லாம் வாடி வாடி அப்படியே சோர்ந்து போய் மறுபடியும் இலை கொட்டி போய் அது வந்து இப்போ ரெண்டு டைம் நான் வந்து துளசி செடி மாற்றி மாற்றி வச்சுட்டேன். என்ன காரணம்? ஏன்னா இன்னொரு துளசி மாடத்தில் உள்ள நம்ம பழைய துளசி மாடம் இருந்தது இல்லையா, அதில் உள்ள துளசி செடி அவ்வளோ க்ரோத்திங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இது மட்டும் ஏன் வந்து இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு என்ன ரீசனுக்காக ஆகுதுன்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா, நான் மேலே வந்து விளக்கு மாடத்துக்கு மேலே தீபம் வைக்கிறேன் இல்லையா, அந்த தீபம் வைக்கையில் நான் என்ன பண்ணுவேன், அந்த விளக்கு இப்படி சாய்ச்சி தானே அது வந்து தீபம் பற்ற வைக்கிறதுக்கு இப்படி விளக்கு எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கு வச்சு தான் தீபம் ஏற்றுவேன். அப்போது அதில் ஏற்றுறப்போ அந்த சாய்ச்சி ஏற்றுறப்ப என்ன ஆகுதுன்னா இந்த விளக்கில் உள்ள எண்ணெய் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கீழே ஊற்றுது. அது அந்த மணி பிளான்ட் செடி எல்லாமே அந்த இலைகளெல்லாம் நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள். அது அப்படியே அந்த இலைகளில் பட்டு பட்டு என்ன ஆகுது அப்படின்னா அந்த துளசி செடிக்குள்ளே ஊற்றுறதுனால அந்த நம்ம மறுபடியும் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றையில என்ன ஆகுது, அந்த ஆயிலெல்லாம் வேருக்குள்ளே இறங்கி அந்த வேர் வந்து கரு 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 கருன்னு மாற ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு உள்ள துளசி செடியவும் பறித்து வேறு பார்த்தேன், என்ன ரீசன்னால் இது வந்து இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப எனக்கு அதை சரியாக கண்டுபிடிக்க தெரியல. சரி ஏதாவது வேர்பூச்சி அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். மண் மாற்றி பார்த்தேன், மறுபடியும் நிறைய குப்பை மண் போட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் மறுபடியும் அந்த மண்ணெல்லாம் மாற்றி பார்த்து வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் அந்த வச்ச உடனே அந்த ஒரு வாரம் செம்ம சூப்பராக தழைஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் பட்டு பட்டு அந்த துளசி செடி வந்து அப்படியே வேஸ்ட்டாகவே போகுது. கொஞ்சம் நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக தழைஞ்சு சூப்பராக வருது, ஒரு சைடு ஃபுல்லாக வாடிக்கிட்டே வருது. இனி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த மாடத்தை எடுத்து நான் வந்து இனி வேறு இடம் மாற்றி வைக்க போகிறேன். ஏன்னா அந்த இடத்துல அந்த துளசி மாடம் கட்ட கட்டி வச்சிருந்த அந்த ஸ்டாண்டு மாதிரி கட்டினேன் இல்லையா, அதில் தூக்கி எக்ஸ்ட்ரா ஒரு தொட்டி மணி பிளான்ட் செடி இருக்குல்ல, அதை தூக்கி கொண்டே அங்கே வச்சுட்டு இந்த துளசி செடியை கீழே வந்து ஸ்டாண்டு போட்டு, ஏன்னா கீழே இடம் இருக்குது, அங்கே ஸ்டாண்டு போட்டு சூப்பராக தூக்கி வைக்க போகிறேன். இனி அடுத்த திங்கக்கிழமை அல்லது வந்து செவ்வாய்க்கிழமை அந்த வேலை செய்வேன். ஒருவேளை அந்த செடி வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே விட்டுறலாம், இல்லை வளரலை அப்படின்னா வேறு செடி வச்சு இனிமேல் நம்ம வந்து அதை பராமரிச்சுக்கலாம். கொஞ்சம் மண்ணையுமே மாற்றிடணும், ஏன்னா அந்த மண் ஃபுல்லாமே ஆயில் இருக்கத்தான் செய்யும். அதனால் மண்ணை மாற்றிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரீசனை கண்டுபிடிச்சிட்டேன், அதுதான் ரீசன். அந்த ஆயில் பட்டு பட்டு உள்ளே இறங்குறதுனால எதனால த அது போயிருச்சு அப்படின்னு பார்க்குறப்ப தான் அந்த மணி பிளான்ட் செடி ஃபுல்லாமே இலை ஃபுல்லாக பிசு பிசுன்னு அந்த ஆயில் இருக்குது. ஆயில் மேலே வைக்கிறது லீக் ஆகுறதில்ல. நான் வந்து தீபம் ஏற்றையில் இப்படி சாய்ச்சி நம்ம வந்து அந்த திரியில் பற்ற வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இப்படி சாய்ச்சி ஏற்றுறோம் இல்லையா, அதுலேருந்து அந்த ஒழுகுன ஆயில் தான் அவ்வளோ ஆயில் ஒழுகி இருக்குது. அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். சரி ஓகே, ரீசன் கண்டுபிடிச்சிட்டோம். இனி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சூப்பராக இனி பராமரிச்சிடலாம். இனி அழகாக பழைய மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக அந்த துளசி செடியை வந்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெண்டு தொட்டி இருந்தது. சரி, இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரிய தொட்டியில் தான் வந்து இந்த கத்தாழை வச்சு வீட்டுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். சரி, இதில் ஒரு மண் தொட்டி ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தது. சரி, அதில் தூக்கி வச்சுட்டு இதில் மணி பிளான்ட்டே வச்சு விட்டுறலாம். வச்சு விட்டு இது கொஞ்சம் நல்லா தழைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை கொண்டு போய் உள்ள ஹாலில் கொண்டு போய் வச்சிடலான்னு நினச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொரு தொட்டி ஒன்று இருக்குது. ரெண்டு தொட்டி மொத மொத்தமாக வாங்கிட்டு வந்தது. அதில் ஒன்றில் வந்து இந்த பச்சை இலைன்னு சொல்லுவோம்ல, அது வச்சு மேலே சுவர் மேலே வச்சுருக்கேன். அந்த பச்சை இலையை பறித்து வேறு பக்கம் வச்சுட்டு ரெண்டும் ஈவனாக வச்சுட்டோம் அப்படின்னா அங்கே உள்ள ஹாலில் விநாயகர் இருக்கார்ல, ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி ஒரே சேமாக வச்சுக்கலாம். ஏன்னா உள்ளே இருக்க அந்த உட்டோட கலரும் நம்ம அந்த உட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கக்கூடிய கலருமே இந்த தொட்டி மாதிரி தான் இருக்கும். அப்படி நினச்சி தான் அது வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்தாழையெல்லாம் வச்சு விடலான்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சு விட்டுட்டேன். இனிமேல் வந்து இது நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் மாற்றி விட்டுடலான்ட்டு இருக்கிறேன். இனி நாளைக்கு அந்த தொட்டியில் வந்து இன்னொரு தொட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து நாளைக்கு கொஞ்சம் வந்து மணி பிளான்ட் செடி வச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறம் வச்சுட்டு கொஞ்சம் மண் அந்த தொட்டியிலேருந்து கொட்டின மண்ணெல்லாம் இருந்தது. சரி, அதெல்லாம் வந்து எடுத்து மறுபடி எடுத்து வச்சுருக்கேன். அந்த இதில் மறுபடியும் செடி வைக்கிறப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஒரு டப்பில் வந்து பார்த்திங்கன்னா கோகோ பீட்டு தான் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டுமே இப்போல்லாம் செடிகளுக்கு வைக்கும்போது ரெண்டையுமே கலந்து வச்சுக்கிறது. ஏன்னா வேர்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தொட்டில் கு தொட்டிக்குள்ளே இறங்குச்சு அப்படின்னா மண் இறுகாமல் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் வந்து மண்புழு வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கைக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது விவசாயத்துக்கு வந்து நண்பன் சொல்லுவாங்க மண்புழுவை. ஏன் அப்படின்னா அந்த மண்புழு உள்ளே போகிற அந்த தொலை போட்டுட்டு போகும் பார்த்திங்களா மண்ணுக்குள்ளே, அதுக்குள்ளே போகலையெல்லாம் நான் அந்த வைக்கக்கூடிய செடிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், பயிர்களாக இருக்கட்டும், அதோடய வேர்கள் வந்து ஈஸியாக போகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த செடி வந்து நிறைய போகம் கொடுக்குறது. நிறைய போகம் அப்படின்னா அதிக அளவு வந்து விளைச்சலை கொடுக்குறது. இப்போ விவசாயம் நெல்லாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், அப்போ வந்து வேர்கள் அதிகம் போக போக கிளைகள் அதிகம் விட ஆரம்பிக்கும். கிளைகள் அதிகமானா அப்படின்னா பூக்கள் நிறைய வைக்கும், அதுக்கப்புறம் வந்து காய்கள் நிறைய பிடிக்கும். அதனால தான் வந்து விவசாயத்துக்கு வந்து மண்புழு வந்து நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த செடியை எடுத்து வச்சுட்டு செடியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு இப்போ எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுருக்கேன். ஒரு நாள் அங்கே இருக்கட்டும், அடுத்து வந்து நம்ம எங்கெங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் அந்த மணி பிளான்ட் மட்டும் அங்கேயே வச்சுருப்பேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் வெயில் அப்படியே அந்த செமி சேடில் இருந்ததுன்னா வேர் சீக்கிரம் பிடிக்கும். அதுக்கப்புறம் நல்லா தழைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துக்கொண்டே உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு காஃபி வச்சேன். காஃபி இல்லை, டீ.
பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு காஃபி குடிச்சிக்குவேன், ஈவினிங் வந்து ஒரு டீ குடிச்சிக்குவேன், அவ்வளோதான். இந்த ரெண்டு நேரம் தான். அது கூடலாம் எப்போவாவது ஒரு டைம் ரொம்ப டயர்டாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது, இல்லை ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா பதினோரு மணி போல் ஒரு டீ வச்சுக்குவேன். காஃபிங்கிறது ஒரு டைம் தான் குடிப்பேன். டீ மட்டும் ஈவினிங் டைம் அல்லது மதிய டைம் எப்போவாது ஒரு டைம் எடுத்துக்குவேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து ஒரு அம்மா மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அம்மா நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா அழகாக இருக்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் வந்து உடம்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, உடம்பை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கரெக்டு தான். என்ன அப்படின்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு மூணு மாதமும் பார்த்திங்கன்னா, மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதம்தான் ஆக போகுது. ஒரு ஆப்ரேஷன் நடந்தது இல்லையா, அதனால வந்து என்னால் எந்த எக்ஸசைஸும் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நல்லா கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன் தான் வயிற்றுல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஆப்ரேஷன் பண்ணாவே உடம்பு அதிகமாக வரும் இல்லையா, அப்படி அதனால் வந்து உடம்பு அதிகம் வர ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் வந்து இந்த மூணு மாதம் போகட்டும் நானும் வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான சில ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சு குடிச்சிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சமாவது வாக் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும் இல்லையா. வாக் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நடப்பேன், அதுக்கப்புறம் வந்து நடக்கிறது இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நடந்து உடம்ப நல்லாவே கம்மி பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக செஞ்சிடுவேன், கவலைப்படாதீங்க. நான் ஆரோக்கியமாக வச்சுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. என்னோடய ஹெல்த்தில் வந்து நான் உங்கள் அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, நான் உங்கள் அம்மா மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பாக நான் வந்து உடம்பை கம்மி பண்ணிடுறேன். இந்த ஒரு மாதம் ஒரு மாதம் ஆனவுடனே கவுளி சொல்லுது, ஒரு மாதம் ஆனவுடனே நான் வந்து உடம்பு கம்மி பண்ணிக்கிறேம்மா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து காட்டியிருப்பேன் அப்படியே வீடியோவில் பார்த்தீங்கன்னா, காலையில் வைக்கக்கூடிய தீபம் வந்து அப்படியே வந்து முருகருக்கு முன்னாடியும் அம்பாளுக்கு முன்னாடியும் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும் இல்லையா. அப்படியே ஹாலில் உட்காந்து அந்த டீ எல்லாம் குடிக்கிறப்போ அந்த முகம், முருகருடைய முகம் அந்த தீப ஒளியில் அவ்வளோ அழகாக தெரியும். எப்போதுமே முருகருடைய முகம் தீப ஒளியில் தெரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து முருகருக்கு முன்னாடி எப்போதும் அணையா தீபமாக வச்சுருப்பேன். அதே போல் அம்பாளுக்கு முன்னாடி விநாயகருக்கு முன்னாடியும் ஒரு தீபம் வந்து பெரிய அந்த தீபம் வச்சுருப்பேன். அதை வந்து நம்ம வீட்டில் ரெண்டு தீபமும் அணையா தீபமாக எரிஞ்சிட்டே இருக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். அப்புறம் ஈவினிங் வந்துருச்சு ஆறு மணி, வெள்ளிக்கிழமை. ரெண்டு பக்கமும் நிலைவாசல்லாம் தீபம் ஏற்றிட்டு, அதே போல் காலையில் போட்ட கோலம் இருந்தது இல்லையா, அந்த கோலத்துலேயே அழகாக ஒரு தீபம் ஏற்றிட்டு, ஏன்னா அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் பண்ணலை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி இருந்தேன். ஆனால் வந்து ஈவினிங் வந்து அந்த தீப ஒளியில் கோலத்தை பார்க்குறப்போ நல்லா இருக்கும்ல, எப்போதும் போல் தீபமெல்லாம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் பெருமான் வந்து கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், இந்த விநாயகர் ரொம்ப நல்லா இருக்கார், எனக்கு வேணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணும் வேணும்னு ரெண்டு மூணு டைம் வந்து கமெண்ட் பண்ணிட்டாங்க. இது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் ப்ரூஃபீல்டு மாலில் home சென்டரில் வாங்கினேன் இந்த விநாயகர். எல்லா home சென்டர்லேயுமே கிடைக்கிது. ரெண்டு கலரில் கிடைக்கிது, ஒன்று பிளாக்கு, ஒன்று வந்து ஒயிட்டு கிடைக்கிது. இது வந்து ஒரு ஸ்டோனில் செஞ்ச விநாயகர் தான். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப பெரிய விநாயகராக இருப்பாங்க. நல்ல அழகாக கலை நுணுக்கத்தோட அவங்களோட முக அமைப்பு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு வந்து கருப்பு வாங்குறத விட ஒயிட் வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். ஏன்னா அந்த மார்பிளோட ஒரிஜினாலிட்டி கலரே ஒயிட் இருந்து ஒயிட்னால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கும் நல்லா கரெக்டாக மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் வந்து ஒயிட்டு வாங்கியிருந்தேன். எல்லா பக்கமும் பாருங்கள், நீங்கள் ஆன்லைன்லேயும் பார்த்து வாங்கலாம், home சென்டரில் நீங்கள் வந்து டைப் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மால்லையுமே வந்து home சென்டர் வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கெ கிடைக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இதே விநாயகர் இருக்கான்னு கேளுங்க. கண்டிப்பாக எல்லா கடைகள்லையுமே இருக்கும், இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் வந்து லைஃப்லாங் நாம் எத்தனை வருஷமெல்லாம் இந்த பூமியில் இருக்கிறோமோ அத்தனை வருஷம் அது நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு அருள் புரிஞ்சிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்துவாங்க. அதனால் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி இப்படி தலைவாசலை பார்த்தது மாதிரி வச்சிருங்க. இதெல்லாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வைக்கணுமா அப்படின்னு சில பேர் யோசனையாக இருக்கும். அதாவது வாங்க முடியாதவங்களோட யோசனையாக இருக்கும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்து ஒரு மாதிரி நினைக்கிறவங்களுடைய யோசனையாகவும் இருக்கும், இதெல்லாம் இப்படிலாம் வாங்கி வைக்கணுமா அப்படின்னு. நம்ம ஒரு ட்ரெஸ்ஸே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து கம்மியாக வந்து நம்ம எடுக்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸு அப்படி தான் நம்மளுடைய செலவை ஏதாவது ஒரு வகையில் குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு பொருட்களெல்லாம் எனக்கு வாங்கி வைக்க பிடிக்கும். அதனால் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் வாங்கி வைங்கன்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, அவங்க கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச விஷயங்களை என் வீட்டில் நான் செய்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் செஞ்ச வேலைகள் எல்லாமே வந்து ஃப்ரைடே விலாகாக கொடுத்துருப்பேன். வா நிலைவாசல் பூஜை எல்லாம் செஞ்சுருப்பேன். அழகாக கோலம் போட்டு தீபம் ஏற்றி பூஜை செஞ்சு சமையல் செஞ்சு அந்த வேலைகள் எல்லாமே காலையில் விலாகாக உங்களுக்கு நேற்று நான் கொடுத்துருப்பேன். இது வந்து மதியத்துக்கு மேலே மூணு மணிக்கு மேலே எடுத்த விலாக் இது.
இப்படி நான் செய்யக்கூடிய வேலைகள், நான் வந்து என்னோடய வீட்டை எப்படியெல்லாம் மாற்றுறேன், எப்படியெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து வரும். இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு சேனல். இது இது இந்த சேனல் பெண்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைகள் குறைகள் எதா இருந்தாலும் சரி உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நிறைகளையும் நான் தெரிஞ்சுக்கிறேன், குறைகள் இருந்தாலும் நான் வந்து மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.